வலிப்பு வந்தாவே பொதுவா இரும்பை கையில கொடுக்குறாங்க, அல்லது கொத்து சாவி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுக்குறாங்க. இரும்புக்கும் இந்த காக்கா வலிப்புக்கும் என்னங்க சம்பந்தம்? பொதுவா வலிப்பு எதுக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா, மூளையில நரம்புகள் பாதிக்கப்பட்டிருந்தா, மூளையில சில கட்டிகள் வந்தா, உடைய ரத்தத்துல உள்ள சர்க்கரையின் அளவு குறைந்தால், அதிகமான காய்ச்சல் வந்தா கண்டிப்பா வலிப்பு வரும். இந்த வலிப்பு வரும் பொழுது எல்லாருமே இரும்பை கையில கொடுக்குறோம். அப்ப இரும்புக்கும் நம்ம இந்த வலிப்புக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல காக்கட்ட வர்மம்னு ஒண்ணு இருக்கு. நீங்க இந்த இரும்பை இப்படி கொடுத்து நல்லா டைட்டா பிடிக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த பாயிண்ட்ல போய் ப்ரெஷர் ஆகி உங்களுக்கு வலிப்பு நின்று போகுது. இந்த மாதிரி நீங்க வந்து வலிப்பு வந்தவங்க லைஃப் லாங் டேப்லெட் போட்டு வெளியில போனா வந்துருமோன்னு ஒரு பயத்திலையும் மன உளைச்சல்லையுமே போயிட்டு இருக்கீங்க. வீட்டுல உள்ளவங்களும் அப்படித்தான் இருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லை. நீங்க Raasi varmalayam வந்தீங்கன்னா இதுக்கு முற்றிலும் தீர்வு உண்டு. நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கே நாங்க சொல்லி கொடுத்துட்டோம்னா நீங்க டெய்லி அதை அழுத்திக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வலிப்பே வராது, ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம். இத மாதிரி ஆரோக்கியமான தகவல்களுக்கு Raasi varmalayam follow பண்ணுங்க.